இது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அதில் கொஞ்சம் நம்ம மிதுக்கு வத்தல் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வத்தல் வறுத்தாச்சு, எடுத்துக்கலாம். இந்த வத்தலில் நான் தண்ணி நல்லா கொதிக்க வச்சு எடுத்துருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கிறேன். இப்போ இது நம்ம இருக்கட்டும், குழம்பு ரெடியாகிற வரைக்கும். இப்போ அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் நம்ம ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ அதே எண்ணெயில் கடுகு, வெந்தயம், ஜீரகம் எல்லாம் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இப்போ எல்லாம் பொரிஞ்சு வருது. இப்போ அதில் நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா காரத்துக்கு, கொஞ்சம் கருவேப்பிலை, அதையும் சேர்த்து நம்ம கிண்டி கொடுத்துடலாம். இப்போ இதில் நம்ம தக்காளியும் சேர்த்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளிக்கு தேவையான உப்பு இப்போ சேர்த்துட்டு அதையும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதக்கி எடுத்து இதில் இப்போ காரத்துக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன், குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன், மல்லித்தூள். இப்போ நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கி எடுத்துகிட்டு கொஞ்சம் புளி தண்ணி கரைச்சி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு அடைச்சி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம மூடி போட்டு கொதிக்க வச்சு இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்து எடுத்துக்கலாம். நல்லா நல்லா கொதித்து ஓரளவுக்கு திக்காக இருக்குது. இப்போ நம்ம உப்பு வரப்பு கரெக்டான இதில் நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம வத்தல் நம்ம சுடுதண்ணியில் போட்டிருந்தோம் பார்த்திங்களா, இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா ஊறி இருக்கும். அப்போ எடுத்து சாப்பிட்றதுக்கும் கொஞ்சம் மெ மெதுவாகவும் இருக்கும். அதனால தான் நம்ம சுடுதண்ணியில் போட்டது. இப்போ அதை சேர்த்துக்கிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு எடுத்துக்கிறலாம்.
இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. பார்த்தீங்களா, சூப்பராக ஒரு அருமையான இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. அருமையான மிதுக்கு வத்தல் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. ஏற்கனவே நான் சுண்ட வத்த குழம்பு போட்டிருக்கேன், மணத்தக்காளி வத்த குழம்பு போட்டிருக்கேன், பிரண்டை குழம்பு, பிரண்டை துவையல், நிறைய அந்த மாதிரி நிறைய வீடியோலாம் போட்டிருக்கேங்க. பீட்ரூட் ரசம், இந்த மாதிரி நிறையா நம்ம இதில் இருக்குங்க ரெசிபி. எல்லாத்தையும் பாருங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக்கு கொடுங்க. பாருங்கள், அருமையாக இருக்குங்க. சாதத்து கூட வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. சிம்பிளான ரெசிபி தான், பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ணலாங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.